ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு ஒரு பயங்கரமான மொக்கை. இந்த மாதிரி ஒரு மொக்கை மாயா வாங்கியிருக்கவே மாட்டாங்க லைஃப்பில், இந்த bigboss ஹிஸ்ட்ரியிலேயே அப்படின்னு கண்டிப்பாக சொல்லி ஆகணும். என்னென்னா அர்ச்சனா வந்து Vinusha கிட்ட போட்டு கொடுக்குறாங்களாம். ஆனால் அதுக்கு Vinusha வந்துட்டு செம்ம மொக்கை பண்ணிட்டாங்க, செம்ம பல்பு MOMENT நம்ம மாயாவுக்கு. என்னன்னா ஆக்சுவலாக Vinusha வெளியேறும்போது அவங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டம்தான், சரிங்களா? அப்போது Vinusha வெளியேறும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயா வந்து சிரிச்சிருக்காங்க. அதை வந்து அர்ச்சனா வந்துட்டு ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க மாயா கிட்ட, என்னங்க அவங்க எலிமினேட் ஆகும்போது இப்படி சிரிக்கிறீங்களே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காங்க போல. அதை வந்து மார்க் பண்ணுறாங்க அர்ச்சனா முன்னாடியே Vinusha கிட்ட, இப்படி அவங்க சொன்னாங்க உங்களுக்கு தெரியுமா அப்படின்னோடனே Vinushaல அப்படியே பார்த்துட்டு சரி அதுக்கு அப்படின்ட்டாங்க. இவங்க வந்து ஏதோ போட்டு கொடுக்குறேன்னு நினச்சிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை ஞாபகம் இருந்துச்சு அந்த சீன் அதனால் சொன்னேன்ட்டாங்க. Vinusha ஒரு ரியாக்ஷனும் இல்லை, ஓ அப்படியான்ட்டாங்க. சரியான மொக்கை, எதுக்கு இதை சொல்ல வந்தாங்க, இப்படி இப்படி மொக்கை வாங்கிட்டாங்களான்ற மாதிரி இருந்துச்சு. இதில் இன்னொரு கொடுமை, பக்கத்தில் ஒரு சொம்பு, இன்னொரு சொம்பு, Ananya சொம்பு. உடனே வந்து மாயாவை காப்பாற்றுறாங்களாம். ஆமாம் ஆமாம், இந்த வீட்லேயே ஒரு இரிட்டேட்டிங் ஃபெல்லோ ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களோட name start with A end with A அப்படின்னாங்க. அவங்க அர்ச்சனா பேரை சொல்கிறாங்களாம். சொல்லாமல் உடனே அர்ச்சனா டபால்னு பூச்சி அந்த பாலை வாங்கி திருப்பி மூஞ்சில அடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஆமாம் ஆமாம் அந்த நேம் என்னென்னா அனன்யான்ட்டாங்க. ஏன்னா அதுவும் ஏழுலேருந்து ஆரம்பித்து ஏழை தானே முடியுது. செம்ம மொக்கம். இந்த பக்கம் மாயாவும் Ananya மாறி மாறி பார்த்துக்கிறாங்க, என்னங்க ரெண்டு பேரும் மூஞ்சில கறியை பூசிட்டாங்க அப்படின்னு. இதுக்கு எதுக்கு தேவையில்லாதது? ஒருத்தங்களை எப்போ பார்த்தாலும் கலாச்சிட்டே இருக்கிறது. என்னமோ நம்ம தான் சூரப்புலி, நம்ம தான் ராஜதந்திரி, எலுமிச்சம்பழம் முந்திரி, என்னென்னமோ நினைக்கிறது. ஆனால் வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டுன்றது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கைன்றது ஒரு வட்டன்றது நம்ம தளபதி சொல்லியிருக்காரு. எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது, ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்கிறவன் ஜெயிப்பான் இல்லையா? இங்கே வந்து செம மொக்க, ஐயோ மாயா இப்படி ஒரு மொக்க வாங்குவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலாம். Ananya ஆல்சோ. ஸோ நீங்கள் இதை பார்த்து என்ஜாய் பண்ணிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த மாயா அந்த Ananya உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.